அதான் அல்லாஹ் கேட்கின்றான், அஹசிபன் நாஸ யுத்ரகு அயகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நாங்கள் அல்லாஹ்வை நம்பிவிட்டோம் என்று வாயளவில் சொல்லிவிட்டால் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்பட வேண்டும் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா? வலகத் ஃபத்தன்னல்லதீன மின் கப்லிஹிம் ஃபலயஅலமன்னல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். தங்களுடைய இறை நம்பிக்கையில் உண்மையாளர்கள் யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக, தங்களுடைய இறை நம்பிக்கையில் பொய்யர்கள் யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சோதனை என்பது அது நோய் நொடிகளாக இருக்கலாம், எதிரிகள் மூலமாக இருக்கலாம். எச்சோதனை வந்தாலும் அல்லாஹ்வின் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய அந்த நம்பிக்கை உண்மை என்று நம்பி செயல்பட்டால் நிச்சயமா அது அல்லாஹ் வெற்றியை தருவான். அல்லாஹ் ஒரே ஒரு நோயை அல்லாஹ் கொண்டு வந்தான், ஒட்டுமொத்த சிஏஏவும் அப்படியே தரைமட்டமாகி முடங்கி கிடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இனி வராதுன்னு சொல்வதற்கில்லை, அல்லாஹ் நாடினால் இன்னும் சோதிக்கலாம். ஆனால் எந்த ஒன்றை முடக்குவதும் அவனுடைய வல்லமை.